வணக்கம், என்னோடய பேர் ஜனனி. நான் இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 2A கவுன்சிலிங்கில் அசிஸ்டன்ட் இன் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். நான் மெயின்ஸுக்கு வலிமையில் ஜாயின் பண்ணியிருந்தேன் ஆன்லைனில். அவங்க கொடுத்த ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல்ஸ் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. Because அது டாப்பர்ஸே எழுதியிருப்பாங்க. அந்த மெட்டீரியலை வந்துட்டு நம்ம பார்த்தோன்னா அவங்க பண்ணியிருக்க ப்ரெசன்டேஷன், அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் இதெல்லாம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. என்னோடய ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப கிறுக்கி கிறுக்கி இருந்தது, அதை மாற்றிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் அவங்களுடைய திருத்துற எப்படி பேப்பர் திருத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லைக் ஒரு 10 மெம்பர்ஸ்க்கு ஒரு மென்டர் அப்படின்னு சொல்லி அசைன் பண்ணிவிடுவாங்க வாட்ஸ்அப்பில். நம்ம டெஸ்ட்டு எழுதி எழுதி அனுப்ப அனுப்ப அவங்க ரெகுலராக ஃபீட்பேக் அவங்களே கொடுப்பாங்க. அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னோடய ப்ரெசன்டேஷன்ஸ் எல்லாமே மாற்றினது வந்துட்டு அந்த மென்டர் தான், particular mentor. And so it's very good academy.